ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு இலக்கணம் உண்டு. அந்த இலக்கணம் படி தேர்தல் முடிவுகள் இருக்கின்றன. ஜார்க்கண்ட்ல இந்தியா கூட்டணி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையில இருக்கும் கூட்டணி, காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. மகாராஷ்டிராவில் என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி தலைமையில இருக்கும் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு ஒரு மாநிலத்திலும் இடைத்தேர்தலுடைய முடிவுகளும் வித்தியாசமா தான் இருக்கு. கர்நாடகாவில் 3 இடைத்தேர்தலிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. கேரளாவில் இருக்க 2 சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியில காங்கிரஸும் ஒரு தொகுதியில கம்யூனிஸ்ட் வெற்றி பெற்றிருக்காங்க. அங்க இருக்கும் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி அவர்கள் அமோக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு தேர்தல் இலக்கணம் இருக்கிறது. ஒரு மாநிலத்துல நடக்கும் முடிவுகளுக்கும் இன்னொரு மாநிலத்துல நடக்கும் முடிவுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது தெளிவாக தெரியும்.
சார், வயநாட்டுல பிரியங்கா காந்தி தேர்தல் போட்டியிட்ட முதல் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க.
பிஜேபி கூட்டணி
அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நல்ல வரவு. பாராளுமன்றத்துல திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வருவது எங்களுக்கு வலு சேர்க்கும். அவர்களை வருக வருக என்று பாராளுமன்றத்தில் நான் வரவேற்கிறேன்.
நம்ம ஹிண்டன்பர்க் விவகாரம் பிஜேபியில கடுமையான மத குற்றச்சாட்டு தான். இப்ப அதானி விவகாரம் வந்தது. ஹிண்டன்பர்க் வந்ததுக்கு அப்புறமா தான் இப்போ வந்து இந்த மாநிலத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஹையஸ்ட் மகாராஷ்டிரா வந்து capital city of share broking. அந்த இதுல எப்படி சார்?
இதெல்லாம் வச்சு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை வச்சோ, அதானி மீது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வைக்கிற குற்றச்சாட்டுகளை வச்சோ தேர்தல் முடிவுகள் பண்ணுவது கிடையாது. அது ஒரு சீரியஸ் இஷ்யூ. அது பாராளுமன்றத்தில் நாங்கள் எழுப்புவோம், நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவோம், மக்கள் மன்றத்தில் அதை வைப்போம். தேர்தலில் முடிவுகளுக்கும் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதனால ஒரு இஷ்யூ நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறது வச்சிருக்கோம், மக்கள் வந்து மாத்தி அந்த இதில் மாற்றி போட்டாங்க. அப்புறம் ஜார்க்கண்ட் மக்கள் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் சொல்லலாமா? அப்புறம்னாக்கா நான் வந்து கர்நாடகாவிலையும் பெரிய ஐடி கம்பெனிலாம் இருக்கு, எல்லாம் தொழில்நுட்பம்லாம் நிறையா இருக்கு, 3 இடைத்தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றோம். அப்போ அவங்க எல்லாரும் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டையும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உடைய ரிப்போர்ட் குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு எதுக்கு சம்பந்தம் கிடையாது. இதையும் அதையும் முடிச்சு போடாதீங்க. மாநில தேர்தல், மாநிலத்தில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த விஷயங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கும் ஒரு இலக்கணத்துக்காக அங்கங்க முடிவுகள் வருகின்றன, அவ்வளவுதான்.
அதானி விவகாரத்துல நம்ம வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கோம். அதே குற்றச்சாட்டு குற்றப்பத்திரிகையில திமுகவும் இதுல ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம
இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரமான ஒரு விசாரணையை குழுவை அமைக்க வேண்டும். ஏன்னா இதுல நடுவுல இருக்கிறது SECIன்னு ஒரு கம்பெனி, அதாவது solar energy corporation of India. அந்த கம்பெனி மூலமா தான் எல்லா மாநிலங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, அதானி குழுமம் SECIக்கு சப்ளை பண்றாங்க, SECI ஸ்டேட்டுக்கு சப்ளை பண்ணுது. அந்த SECI கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுவதற்காக அதானி வந்து சில மாநிலங்களுக்கு சென்று சில அதிகாரிகளுக்கு, சில அரசியல் பிரமுகர்களுக்கு லஞ்சமாக பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது குற்றச்சாட்டு. இதை விசாரிக்க வேண்டியது அவர்கள் வந்து ஏன் விசாரிக்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் இந்த கம்பெனி வந்து அமெரிக்காவில் லிஸ்ட் ஆகி அமெரிக்காவில் பணத்தை வந்து பங்கு மாற்றுகளை பெற்று அவர்கள் வந்து லஞ்சத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்காக அங்க விசாரணை பண்றாங்க. ஆனா அவங்க குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பது எனக்கு நான் சொல்ல விரும்பல. ஆனா அதை வந்து விசாரிக்க வேண்டியது இந்தியாவுக்கும் கடமை உண்டு, குறிப்பாக மத்திய சர்க்காருக்கு கடமை உண்டு. SCCI என்பது ஒரு மத்திய சர்க்காரோட கம்பெனி. அந்த கம்பெனிக்கு இதுல சம்பந்தம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த கம்பெனியோடு தான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனிக்கு சப்ளை பண்ணது அதானி. அதனால கண்டிப்பாக மத்திய சர்க்கார் ஒரு விசாரணை வைக்க வேண்டும். சிபிஐ விசாரணை வைக்கணும், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி விசாரணை வைக்கணும். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்திருக்கும் போது இந்த விசாரணை வச்சிருந்தாங்கன்னா இது அப்பவே தெரிஞ்சிருக்கும். அதை விட்டு அதை வந்து மூடி மழுப்புனாங்க. இதுக்கப்புறம் இப்ப வந்து குற்றப்பத்திரிகையை அமெரிக்கால தாக்கல் செஞ்சிருக்காங்க.
செந்தில் பாலாஜி வந்து இதே மாதிரி அதானிகிட்ட நீங்க மார்க்கெட்டிங் பண்ணிருக்கீங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இதுல பிஜேபி வந்து முழுசா என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து தமிழக அரசும் வந்து அதானியோட வந்து டைஅப் பண்ணிருக்காங்க.
நான் தான் சொல்றேன், அதை விசாரணை பண்ணி கண்டுபிடிப்போம். நான் தான் சொல்றேன், SCCIயோட மாநிலங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை, அதானியோட நேரடியாக வாங்கவில்லை என்பதும் உண்மை. ஆனால் அதானி தான் SCCIக்கு சப்ளை பண்றாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, எந்த மாநிலம் சம்பந்தப்பட்டிருக்கு, எந்த மாநிலம் சம்பந்தப்படல, எந்த மாநிலத்துடைய அதிகாரிகள், எந்த மாநிலத்துடைய அரசியல்வாதிகள் இருந்து அதானியிடம் இருந்து லஞ்சம் பெற்றார்கள் என்பதற்கெல்லாம் நான் போகவில்லை. இது வந்து விசாரிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் இது ஒரு விசாரணை கண்டிப்பாக நடத்த வேண்டும். ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவரும் எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதை போல ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மூலமாக விசாரணை நடத்த வேண்டும்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல நம்ம வந்து சிபிஐ இதே உங்க கட்சியோட திருநெல்வேலி தலைவர் வந்து செத்து போய் இன்னும் ஒரு 6 மாசம் 7 மாசம் ஆகிடுச்சு. சிபிஐ என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அது தற்கொலையா கொலையான்னு கூட இது வரைக்கும் கண்டுபிடிக்காத சூழ்நிலை இருக்கு. அதை நம்ம வந்து சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்றது நம்ம வந்து
அதுக்கு சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும் கிடையாது. இனியே என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை வந்து ஒரு விளக்க அறிக்கையை தர வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேனே தவிர எல்லா விஷயமும் சிபிஐக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. தமிழ்நாடு காவல்துறைக்கு நிறைய கெப்பாசிட்டி, திறமை, எக்ஸ்பர்டீஸ் எல்லாம் இருக்கு. அவர்களாலே கண்டுபிடிக்க முடியும். அவர்களால் இதை வந்து விரைவில் ஒரு வெள்ளை அறிக்கை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தை
1.5 வருடங்கள் இருக்கு தேர்தலுக்கு, தமிழக தேர்தலுக்கு. ஆனால் அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து அதிமுக, திமுக எல்லா கட்சிகளுமே வந்து இப்பவே களப்பணி ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயின் வருகையினாலதான் வந்து இவ்வளவு வேகமா வந்து தேர்தல் ஏற்பாடுகளை கட்சி பண்றாங்கிறாங்க. உங்களோட பார்வை?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு மாநாடு நடத்திருக்காரு, வெற்றிகரமாக அந்த மாநாடு இருந்திருக்குன்னு ஏத்துக்கிறேன். அந்த மாநாட்டுக்கு ஒரு லேட்டன்ட் எனர்ஜி இருந்ததையும் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த லேட்டன்ட் எனர்ஜியே ஒரு உருவமாக, ஒரு வடிவமாக, ஒரு அமைப்பாக மாறுமா இல்லையா என்பதெல்லாம் காலம்தான் சொல்லும். அவர் சில ஏதோ பிரகடனங்களை சொல்லியிருக்கிறார். அவருடைய தேர்தல் அறிக்கை, ஒரு தேர்தல் அறிக்கையில, ஒரு அரசியல் அறிக்கையில கொடுத்துருக்காங்க. சில எல்லாம் முரண்பாடுகள்லாம் இருக்கு. இன்னும் அவர் இன்னும் பிரஸ்ஸை சந்திக்கல. ஒரு நிகழ்கால நடப்புகளை பற்றியெல்லாம் இன்னும் கருத்து சொல்லலை. அதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெளிவு வரும், அதுக்கப்புறம் தான் தெரியும் மொழிய. அதனால ஒன்றும் மற்ற அரசியல் கட்சிகள் 25 ஆண்டுகளாக, 50 ஆண்டுகளாக, 100 ஆண்டுகளாக இருக்க அரசியல் கட்சிகள்லாம் அவரால் தான் செயல்படுகிறார் என்று சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நம்ம வந்து ஏற்கனவே கண்ணுக்கு தந்து வந்து தகுதிகளே கிடையாது திமுக தலைவர் ஒரு ட்ரிப்பு போற, முதலமைச்சர் ஒரு சைடு போறாரு, துணை முதல்வர் ஒரு சைடு போறாரு, உங்களுடைய தலைவர் ஒரு சைடு வந்து கட்சி நிர்வாகிகள் செஞ்சுட்டு இருக்காரு. எல்லாமே விஜய மையப்பத்தி தான்.
கட்சி அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இல்ல, விஜய மையப்பத்தி தான் நம்ம வந்து செயல்படுறோமோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தல.
கட்சி அது அது உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தா அது வந்து தேவையில்லாத சந்தேகம். அவங்கவுங்க அவங்க கட்சி பணியை அவங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய கட்சி பணியை அவர்கள் செய்வார்கள், காங்கிரஸ் கட்சி எங்களுடைய கட்சி பணியை நாங்கள் செய்வோம். அதே போல மற்ற அரசியல் கட்சிகள்லாம் அவருடைய கட்சி பணிகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இது யாரையோ மையமாக வைத்தோ யாருடைய வருகையை வந்து ஆன்டிசிபேட் பண்ணியோ நடப்பது கிடையாது.
திருமாவளவன் வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து கூட்டணி ஆட்சி பங்கு வந்து அது வச்சு அது வழிபடுகிறாரு. நேற்றுக்கு மதுரையில வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரையில ஆளுநர் வந்து ஒருத்தர் தான் தமிழ்நாட்டை ஆளணுமா, நாங்க ஆளக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. மறுநாள் வந்து திருமாவளவன் பழனியில இது பண்றாரு, எனக்கும் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு. திருமாவளவன் வந்து டிஎம்கே கூட்டணியிலே டிஎம்கே
அவரும் குடைச்சல் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு சீனியர் பொலிட்டிக்கல் பர்சன், பல வருஷமாக போராட்ட அரசியலில் இருந்து அரசியல் கட்சியை நடத்தி வருகிறார். அவருடைய கட்சிக்கு எதிர்பார்ப்புகள் ஆசாபாசங்கள் இருந்தால் அது யதார்த்தமான ஆசாபாசங்கள் தான். எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கும் ஆசாபாசங்கள் தான். ஏங்க, கட்சி ஆரம்பிச்சு தேர்தலையே சந்திக்காதவர்கள் எல்லாம் முதல்வர் ஆகணும் என்று சொல்லும் பொழுது 25 ஆண்டு காலம் போராட்ட அரசியல் இருப்பவர் நானும் ஒரு காலத்தில் முதல்வராக வேண்டும் என்று சொன்னால் என்ன தப்பு? எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் ஆட்சிக்கு வர வேண்டும், தங்களுடைய பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆக வேண்டும் என்பது எதிர்பார்ப்பது யதார்த்த உண்மைதான். அவர்கள் அந்த கட்சி பெரும்பான்மை வந்தால் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் முதல்வராகவோ பிரதமராக ஆவார் என்பதும் யதார்த்த உண்மைதான்.
நீங்க இந்த கருத்தை வந்து நீங்க சொல்லும் போது எதிர்ப்புகள் நிறைய வந்துச்சு.
கடவுள் மறுப்பு இயக்கத்துல
நம்ம ஆட்சியிலையும் பங்கு வேணும்னு சொல்லையில
இப்ப சர்வசாதாரணமா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு எதிர்ப்பெல்லாம் வரலைங்க, எனக்கு எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் வரல.
இப்ப எல்லாரும்
எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அடிமட்ட தொண்டர்களிடமிருந்து மற்றவர்களிடமிருந்து எனக்கு முழு ஆதரவு தான் வந்து. ஒரே ஒருவர் அந்த நேரத்தில் எதிர்ப்பை தெரிவித்தார். அவரும் சில வாரங்களுக்கு பின்னர் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விட்டார்.
திருமாவளவன் வந்து கடவுள் மறுப்பு இயக்கத்துல கடுமையா வந்து கோவில் சிற்பங்கள் கடந்த காலம் வச்சிருந்தாரு. 2 நாளைக்கு முன்னாடி விடிய காலை 4 மணிக்கு எழுந்திரிச்சு பழனியில போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு இருக்காரு. இது நம்ம வந்து
அவர் கடவுள் மறுப்பெல்லாம் சொன்ன மாதிரி எனக்கு என்னைக்குமே தெரியலையே. அவருடைய விருப்ப விருப்பங்க, தனி மனசை மாத்திக்கலாமே. நானே எத்தனையோ விஷயத்துல என் மனசை மாத்திருக்கேன். இன்னைக்கு ஒரு மனநிலையில் இருப்பேன், கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஏதாவது படிப்பேன், 4 பேரோட பேசுவேன், அதனால மனசை மாத்திக்கிறேன் ஏதோ விஷயத்துல. இது அவருடைய விருப்ப வெறுப்பு. இதுல போய் என்ன இருக்கு விமர்சனம், என்ன இருக்கு இதுல?
இல்ல இந்த இந்துத்துவா நோக்கி மற்ற அரசியல் கட்சியும் போகக்கூடிய சூழ்நிலை
ஏன் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் வேணாம இந்துத்துவாவை நான் 3 முத்ராட்சம் போட்டிருக்கேன் கழுத்துல, கையில ரச்சை கட்டி இருக்கிறேன். இப்ப கூட இன்னைக்கு அஷ்டமி, நான் வந்து பைரவர் கோயிலுக்கு போறேன். அது முடிச்சுட்டு 11:45 வரைக்கும் அஷ்டமி இருக்குன்னு பைரவர் கோயிலுக்கு போறேன். அதனால நான் கோயிலுக்கு போறதுனால என்ன இந்துத்துவா கொள்கையை பின்பற்றன்னு அர்த்தமா? தமிழ்நாட்டில் 99% மக்கள் கோயிலுக்கு போறவங்க தான். அது வேற, அது தனிநபருடைய விருப்பு வெறுப்பு, தனிநபருடைய விருப்பம், தனிநபரோட நம்பிக்கை. அதையும் அரசியலையும் கலக்க வேண்டாம். பாஜகவோட இந்துத்துவாவை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சார், தஞ்சாவூர்ல ஆசிரியர் கொல்லப்பட்டது, அப்புறம் வழக்கறிஞர் வெட்டப்பட்டது, இது எல்லாமே வந்து தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி நம்ம கொண்டு போக முடியும்.
முடியாது, தனிப்பட்ட கருத்து சொல்ல முடியாது. தனி நபருடைய விருப்பு வெறுப்புகளுக்காக, ஆசாபாசங்களுக்காக, கோபத்துக்காக சில சம்பவங்கள் நடக்கின்றன. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை வந்து காவல்துறை தடுக்க முடியாது என்பதையும் ஏற்றுக்கொள்கிறேன். அது அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுனாக்கா அதை வந்து காவல்துறை அதுக்கப்புறம் வந்து அவங்களை பிடிச்சு தண்டனை தான் வாங்கி கொடுக்க முடியும், தடுக்க முடியாது. ஆனால் இந்த சம்பவங்கள் எங்க நடந்ததா என்று பார்க்க வேண்டும். ஒண்ணு வந்து அரசாங்க பள்ளியில, இன்னொன்னு நீதி வளாகத்துல. இது ரெண்டுமே வந்து அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் இடங்கள்ல. இதுல வந்து நடக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை, மாநில அரசாங்கம் இன்னும் விழிப்போடு இருக்க வேண்டும். இதுக்கெல்லாம் சிஸ்டம் போட வேண்டும். இந்த சம்பவங்களால் நிச்சயமாக பொதுமக்கள் இடையிலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் என்பதிலே தான் என்னுடைய கருத்து.
சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போச்சு. தொடர்ந்து ஏடிஎம்கே பிஜேபி தான்.
ஒரு பிளான்டு சட்ட ஒழுங்கு கெட்டு போன மாதிரி ஒண்ணும் எனக்கு தெரியல. ஆனாக்க இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்கின்றன. கூலிப்படை சம்பவம் நடக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தனி மனிதர் விருப்பு வெறுப்புக்காக நடக்கிற சம்பவங்கள் கொஞ்சம் கூடிட்டு வர மாதிரி தான் இருக்கு. அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதை வந்து காவல்துறை அரசாங்கம் இன்னும் ரோந்து படையை என்ன அதிகப்படுத்தணும், பப்ளிக் பிளேஸ்ல இன்னும் நிறைய செக்யூரிட்டியை போடணும், இது செக்ஸ் வைக்கணும். ஏன்னா ஆஸ்பத்திரிக்குள்ள பூந்து ஒரு டாக்டர் ஒருத்தர் வெட்டியிருக்காங்க, அதுவும் வந்து அரசாங்க இடம். பள்ளிக்கூடம் என்பது அரசாங்க இடம், நீதி வளாகம் என்பது அரசாங்க இடம். இங்கெல்லாம் வந்து கண்காணிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அது காவல்துறையோட ரோந்து இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் செக்கிங் இருக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சு தான் ஆக வேண்டும். இரவு ரோந்து இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். சந்தேக கேஸ்ல இருக்கவங்களை வந்து விசாரிச்சு அவர்களை வந்து சில சில சமயங்களிலே ப்ரிவென்டிவ் கஸ்டடி எடுக்க வேண்டும். இதெல்லாம் செய்யதான் வேணும். இன்னும் போலீசிங்கன்னா டைட்டன் பண்ண தான் வேணும். அதில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பகுதியிலே அப்பப்போ கூட இந்த மாதிரி இந்த முன் விரோதத்துக்காக சில கொலைகள்லாம் நடக்கிறது, அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதனால இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
சார், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட பல விதங்களில் அநீதி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
கடந்த
அதை
அவங்க பார்ட்டியில
காலங்கள்ல
எப்படி சார் பார்க்கறது?
இருக்கிற கன்ஃபியூஷனுக்கு நான் எங்கெங்க விளக்கம் கொடுக்க முடியும்?
இல்ல, அது எந்த அளவுக்கு அந்த சட்டமன்ற தேர்தல்?
அது வந்து அந்த பார்ட்டி எப்படின்னா, முன்னாடி எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமை மிக்க பெரும் தலைவர்கள் இருந்த கட்சிக்கு வந்து அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் அடியில செயல்பட்டு அவங்களுக்கு பழக்கம். அந்த மாதிரி லீடர் இல்லாத சமயத்துல அவர்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு அவங்க பார்ட்டியில. ஆனா அதை பத்தி எனக்கு ஒன்றும் பெரிய கருத்தெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
விஜய் அரசியல் வந்து 2026 எந்த அளவுக்கு
2024 கடந்து 2025 கடக்கட்டும், அதுக்கப்புறம் 2026 அவரோட நிலைப்பாடு என்னன்ற பத்தி பேசுவோம்.
அதுக்கப்புறம் அதுக்குள்ளே முடிச்சுவாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, எனக்கு தெரியல. அதான் நான் சொன்னேன், லேட்டன்ட் எனர்ஜி இருக்கு. ஆனா அதுவே வந்து ஒரு சப்ஸ்டான்டிவ் ஷேப் ஃபார்மா, ஒரு வடிவம் உருவமாக அமைப்பாக மாறி அரசியல் களத்துல வந்து மக்கள் பிரச்சனையை முன்வைத்து மக்களை சந்தித்து நடக்கும் நிகழ்வுகளுக்கு கருத்தை சொல்லி அது வந்து ஒரு அமைப்பா மாறுமா என்பது காலம்தான் சொல்லும். என்னால சொல்ல முடியாது. 24 என்னால சொல்ல முடியாது. 24, 25 கடந்து 26க்கு வர வேண்டும்.
சார், ரஜினி சீமான் சந்திப்பு, கார்த்திக் சந்திப்பு.
ஒரு புது படம் வேணா எடுக்கலாம் அவங்க ரெண்டு பேரும்.
Okay.
Right, thank you.